ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்கள், காலையில் நான் போயிட்டு முருங்கைக்கீரை உடச்சிட்டு வர்றதுக்குள்ளே சும்மா ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கேன். அரிசி போட்டு உடனே போனேன். பாருங்கள், பொங்கி வழிஞ்சு எப்படி வளர்ந்துருக்குதுன்னு. நாங்கள் எப்பயுமே சாப்பாடு வந்து போசியில் தான் வடிப்போம். குக்கர் சாப்பாடு சாப்பிட மாட்டோம். குக்கரில் சாப்பிட்டாவே சேராது, வாயு பிடிப்பு மாதிரி இருக்கும். அதுமாதிரி சாப்பாடு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஒரு சிலர் வந்து குக்கர் சாப்பாடு தான் டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதலுன்னு கூட சொல்லலாம். நல்லதுன்னு சொல்லுவாங்க சில பேர். நமக்கு வந்து அதை பிடிக்கிறதில்ல. சாப்பாடு இது மாதிரி வடித்து சாப்பிடுங்க. சாப்பாடு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எந்த சாம்பார் வச்சாலும் எந்த குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். பாருங்க, ஆனால் 10 நிமிஷம் தான் நான் போயிட்டு வரதுக்குள்ளே பாருங்கள், முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. ஆனால் இது வந்து வீட்டரிசி. எப்படின்னா வீட்டிலே நெல், பாப்பாவோட மாமனார் மாமியார்லாம் நெல் அவிச்சு போட்டு காய வச்சு குத்தி கொடுத்த அரிசி இது. புதுசாக இருக்கிற நண்பர்களுக்கு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியாது. நான் இப்போ வந்து பாப்பா வீட்டில் ஆத்தூரில் இருக்கேன். பாப்பா குழந்த பிறக்கிறதுக்கு வந்திருந்தேன். பிரசவ டைமில் 10 இப்போ ஒரு 20 நாளுங்கும் போது, பிரசவத்துக்கு 20 நாளுங்கும் போது ஊருக்கு வந்தேன். இன்னமும் குழந்த பிறந்து இங்கே தான் இருக்கேன். பெண் குழந்த பிறந்திருக்கு, இங்கே தான் இருக்கேன். இன்னும் ஒரு 10 நாள் கழித்து போவேன். ஏப்ரல் அது மே மாதம் போயிடுவேன். மே மாதம் பிறந்த ஸ்டார்டிங்லேயே போயிடுவேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் சாப்பாடு வேகணும். ஆனால் சீக்கிரம் வெந்துடுதுப்பா அந்த அரிசி. நம்ம வந்து மில்லில் வாங்குகிற அரிசி கூட ரொம்ப நேரம் ஆகுது. ஆனால் அந்த அரிசி பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்தது. பாருங்கள், நான் அரிசி போட்டு உடனே முருங்கைக்கீரை உடைக்க போனேன். நல்லா இங்கே பாருங்கள், முக்கால் பதம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வரணும். இது பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு வசனம் இருக்குது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் பார்க்குறது. இதில் இருக்கிற அத்தனை சோறையும் நம்ம பதம் பார்க்க முடியாதுல்ல. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தொட்டு பார்த்து தானே வெந்துருச்சான்னு பார்க்குறோம். அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொன்னாங்கன்னா அதுதான் சொல்லுவாங்க. சரிப்பா, சாப்பாடு நான் வடிக்க போகிறேன். என்ன ஒரு 2 செகண்டு தான், அதில் சாப்பாடு வெந்துடும். பாருங்க எப்படிலாம் பொங்கி வந்திருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து அப்படியே அனல் சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு அப்படியே வெந்துட்டுருக்கு. சரிப்பா, ஓகே, பாய். நீங்களாம் காலைல எழுந்திரிச்சி வேலையை பாருங்கள். என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். நான் சாப்பாடு வச்சுட்டு பருப்பு வேக போடணும். இன்றைக்கி முருங்கீரை சாம்பார் வந்து பாப்பா தான் வைக்க போகிறா. அப்படி நான் வைக்கல, நானும் வச்சேன். நல்லா தான் இருந்தது. எனக்கெல்லாம் பருப்பு கடையிற சட்டி இருந்தால் தான் முருங்கீரை கடையிறது எனக்கு பிடிக்கும். பருப்பு கடையிற சட்டி இங்கே இல்லை, வாங்கிட்டு வரணும். ஊருக்கு போகிறதுக்குள்ளே பாப்பாவுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். ஏன்னா காட்டுக்கீரெலாம் கடைஞ்சி அதில் தான் நல்லாயிருக்கும். வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்துட்டு பருப்பு கடையிற சட்டி வந்து வாங்கிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு அதில் கீரை கடைக்கிறேன்னா கீரை எப்படி கடையணும் அப்படிங்கிற அந்த ரெசிபி போடுறேன். சரிப்பா, பாய். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா காலை நேரம் இது. காலையில் வந்து மணி 7:05. பார்த்து வெயிலில் பத்திரமா இருங்க. ஓகேவா? சரிப்பா, நானும் சாப்பாடு வெந்துருச்சு, சாப்பாடு வடிக்கிறேன். பாய்.